சற்று முன் வெளியானது lokesh kanagaraj இயக்கத்தில் superstar rajinikanth நடிக்கும் thalaivar நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தின் teaser வெளியாகி உள்ளது. இந்த படத்துக்கு coolie என பெயர் வைத்துள்ளனர். வீடியோவை பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக rajini ஸ்டைலில் மாசாக இருக்கும் என தெரிகிறது. இந்த படமும் எல்சியூவில் வருமா என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். Jailer படத்தில் மிஸ் ஆன ரஜினியின் எனர்ஜி கூலியில் அதிகமாகவே தெரிகிறது. அனிருத்தின் பின்னணி இசை அளப்பறை கிளப்புறோம் அளவுக்கு மாசாக உள்ளது. டிஐஎஸ்சிஓ ரிதம் வா வா பக்கம் வா பாடல் துணியில் ஒலிக்கிறது. கடைசியில் அந்த சிரிப்பு அக்மார்க் rajini ஸ்டைல். சில நாட்களுக்கு முன்பு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி படத்தின் பெயர் வெளியிடப்படும் என்று போஸ்டருடன் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி thalaivar நூத்தி எழுபத்தி ஒன்று படத்திற்கு coolie என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. மூன்று நிமிடங்கள் ஓடக்கூடிய டைட்டில் டீசரில் தங்க பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும் ஃபேக்டரிக்குள் வரும் rajinikanth மாசாக சண்டை செய்கிறார். மேலும் எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே, சோறு உண்டு சுகம் உண்டு, மது உண்டு மாது உண்டு, மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா என்று கண்ணதாசன் எழுதியதை ரங்கா படத்தில் பேசியது போலவே இதிலும் rajini பேசுகிறார். அதேபோல் செண்பகமே செண்பகமே பாடலை விசில் செய்யும் அவர் டைட்டில் டீசரின் முடிவில் முடிச்சிடலாமா என்று பஞ்சு வசனமும் பேசுகிறார். அது பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி அனிருத்தும் தனது இசையில் பட்டையை கிளப்பியிருக்கிறார். டைட்டில் டீசரை பார்க்கையில் இந்த படம் தங்க கடத்தல் பற்றிய படமாக இருக்குமோ என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். படத்தின் பெயரை பார்த்த ரசிகர்கள் பெயரே மாசாக இருக்கிறது, படத்தில் லோகியின் ட்ரீட்மெண்ட்டும் ரஜினியும் பிரசன்ஸும் வேற மாதிரி இருக்கும் என்று இப்பொழுதே கமெண்ட் செய்து வருகின்றனர். coolie படத்தின் teaser எப்படி இருக்கிறது என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.